கூட்டம் நமது சாதனைகளை சொல்வதற்கு மட்டுமல்ல, பாரதிய ஜனதா கட்சியின் வேதனைகளை சொல்வதற்குமான கூட்டம்தான் இது. பிஜேபியின் வேதனைகள் அப்படின்னா என்னன்னா, நம்மளுடைய மக்களுடைய இப்போ அனுபவிச்சுட்டு இருக்க வேதனைகளை தான் இப்போ நம்ம பேச போறோம். அதாவது தமிழ்நாடு வரியாக செலுத்தும் ஒவ்வொரு ரூபாய்க்கும் வெறும் 26 பைசா மட்டும்தான் இன்னைக்கு ஒன்றிய அரசு நமக்கு திருப்ப தருது. இதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ நம்மளுடைய வரிகளை வாங்கிக்கிட்டு நமக்கு தர வேண்டிய பணத்தை தரமாட்டுறாங்க. இதை மக்கள் அனைவரும் உணர்ந்துக்கணுன்றது தான் இந்த கூட்டம். இப்போ சென்னை மற்றும் தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்குக்கு ஒரு பைசா கூட இன்ன வரைக்கும் ஒன்றிய அரசு நமக்கு நிவாரணம் வழங்கலை. நம்மளுடைய பணத்தை வாங்கி கொண்டு நமக்கே திருப்பி தராத ஒன்றிய அரசு இன்னைக்கு நமக்கு தேவையா அப்படின்ற கூட்டம் தான் இந்த கூட்டம். இது மட்டுமல்லாம நம்மளுடைய மகளிரை பாதிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா சிலிண்டர் விலை. நமது மாண்புமிகு தலைவர் முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் இலவச சிலிண்டர் வழங்கினாங்க. தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பெண்களுக்கும் அவர்கள் விறகு அடுப்பில் சமைக்கக்கூடாது, கேஸ் அடுப்பில் சமைக்கட்டும்ன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் 300 ரூபாய் அன்னைக்கு இருந்த விலை. ஆனால் இன்னைக்கு இருக்க விலை எவ்வளவுனா 1200 ரூபாய். ஒரு சிலிண்டரோட விலை 1200 ரூபாய்க்கு வாங்குறாங்க. அதுக்கு மானியம் எதுவுமே கிடையாது. மானியம் வழங்குறோம் வழங்குறோம்னு சொல்லி இன்ன வரைக்கும் எந்த ஒரு மானியமும் வழங்கல. அதே போல் இன்னைக்கு பெட்ரோல் விலை 45 ரூபாய் 50 ரூபாயில இருந்த பெட்ரோல் விலை 102 ரூபாய்க்கு வந்திருக்கு. டீசல் விலை 94 ரூபாய்க்கு உயர்ந்திருக்கு. இதையெல்லாம் அவங்களுடைய சாதனைகளா பிஜேபி அரசு மார்தட்டி சொல்லிக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் இன்னைக்கு பிஜேபி ஆளும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் பெண்கள் மிகவும் வன்கொடுமைக்கு ஆளாகின்றனர் என்பதுதான் இன்றைய மகளிர் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. மணிப்பூர் கலவரத்தில் எத்தனை பெண்கள் அவர்களுடைய அப்பா முன்னாடி, அவர்கள் உடன் பிறந்த சகோதரர் முன்னாடி எப்படி வன்கொடுமைகளை அனுபவிச்சாங்கன்றத கடந்த மாதம் நம்ம தொலைக்காட்சிகளிலையும் இதுலையும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் அத்தனை சோசியல் மீடியாலையும் பெண்களை எந்த அளவுக்கு கேவலப்படுத்துறாங்கன்றத நம்ம பார்த்தோம். ஆனால் நம்ம தமிழ்நாடு எப்படி இருக்கு? பெண்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு தமிழக அரசு நம்மளுடைய தமிழக முதல்வர் அவர்களின் தளபதியாருடைய அரசு என்பதை கூறிக்கொள்ள வேண்டும். ஏன்னா மணிப்பூர் கலவரத்தில் இன்ன வரைக்கும் அந்த மாநில முதல்வர் பிஜேபி முதல்வர், ஆனால் அந்த பிரதமர் இதுவரைக்கும் இந்திய பிரதமர் ஒரு வார்த்தை கூட இந்த பிரச்சனையை பற்றி கேட்கவும் இல்லை, விசாரிக்கவும் இல்லை. பெண்கள் எப்படியானாலும் கவலை இல்லை என்ற ஒரு ஒன்றிய அரசு இந்தியாவில் இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது இந்தியாவில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத ஒரு அரசு உருவாகிறதுக்கு அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்பட்டு வருகிறது என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் இன்னைக்கு நீட் எக்ஸாம்னு ஒரு எக்ஸாமை கொண்டு வந்து இன்னைக்கு மருத்துவ கனவுல இருக்க அத்தனை மாணவர்களையும் தற்கொலைக்கு தூண்டும் விதமாக அனைத்து மாணவர்களையும் பாதிக்கும் ஒரு எக்ஸாமை நடத்தி இன்னைக்கு மருத்துவ படிப்புன்றத ஒரு கனவாவே ஆக்கிட்டாங்க. நிகழ்வுக்கு கொண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கும் இந்த ஒன்றிய அரசுக்கு நாம் பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் இந்தி எதிர்ப்புன்றது இன்னைக்கு வரைக்கும் நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். 1939 தலைவர் கலைஞர் அவர்கள் போராடிய காலம் முதல் இதுவரைக்கும் 4 வகையான மொழிப்போர் நடைபெற்றிருக்கிறது. இதில் எத்தனையோ பேர் மொழிப்போர் தியாகிகள் தன் இன்னுயிரையும் ஈந்து இந்த இந்திக்கு எதிர்ப்பா போராடி இருக்காங்கன்னு சொல்லும் பொழுது நாம் இன்னும் அந்த இந்தி எதிர்ப்பை தான் போராடி கொண்டிருக்கிறோம், இந்தியை எதிர்த்து தான் போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு, அப்படிப்பட்ட ஒன்றிய அரசுக்கு நாம் என்றைக்குமே இடம் கொடுக்க கூடாது என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த ஒன்றிய அரசை பாடம் கற்பிக்கும் விதமாக, அதாவது இந்தியாவிற்கே ஒரு முன்னுதாரணமாக நமது தமிழக முதல்வர் தளபதியார் அவர்கள் முதல்வருக்கெல்லாம் முதல்வராய் இருந்து கொண்டு இன்னைக்கு ஒவ்வொரு திட்டங்களையும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அதாவது தாயுள்ளத்துடன், அதாவது 1 முதல் 5ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு தாயுள்ளத்தோட அரசு பள்ளியில படிக்கும் மாணவர்களுக்கு காலை உணவு அவங்க சாப்பிடாம போறாங்க, அவர்களுடைய பாடத்துல கவனம் செலுத்த முடியாது என்ற ஒரு சிறப்பான ஒரு திட்டம்தான் இந்த காலை உணவு திட்டம். இந்த காலை உணவு திட்டத்தின் மூலம் இன்றைக்கு 17 லட்சத்துக்கு முதல் 18 லட்சம் குழந்தைகள் நமது அரசு பள்ளியில் படிக்கும் குழந்தைகள் பயன்பெற்று வராங்க. ஏன் நம்ம திண்டுக்கல் மாநகராட்சியிலேயே நிறைய குழந்தைகள் இந்த மாதிரி 3000 சொச்சம் குழந்தைங்க பயன்பெற்று வராங்க. அதே போல பெண்களோட உயர்கல்வி, அதற்காக ஒரு சிறப்பான திட்டம் எதுன்னா புதுமை பெண் திட்டம். அதாவது 12ஆம் வகுப்பு முடித்து அரசு பள்ளியில் படித்த மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கி, உரிமைத்தொகை வழங்கி, புதுமை பெண் என்ற அருமையான திட்டத்தை வழங்கி அந்த மாணவர்களுக்கு உயர்கல்வியை கொண்டு வர்றதுக்காக இந்த திட்டங்களை செயல்படுத்தி கொண்டு வரும் நமது தமிழக அரசு பெண்களுக்காக பாடுபடும் பெண்களுக்கான ஒரு சிறப்பான அரசாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து, அதே மாதிரி பணிபுரியும் பெண்களுக்கு விடுதிகள், அதே மாதிரி இன்றைய இளைஞர்களுக்கான திறன் பயிற்சி மேம்பாட்டு திட்டத்திற்கான நான் முதல்வன் திட்டம், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், அது மட்டுமல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஓய்வூதியம் 1000 ரூபாயிலிருந்து 1500 ரூபாயாக உயர்த்தி இன்று கூட கோயில் பணியாளர்களுக்கு அகவிலைப்படி 34% 38% உயர்த்தி உள்ளார்கள். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திட்டங்களையும் செயல்படுத்தக்கூடிய தமிழக அரசுக்கு, அதாவது தலைவர் இன்றைய முதல்வர் தமிழக முதல்வர் தளபதியார் அவர்களின் கைகளை வலுப்படுத்தும் விதமாக நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த பாசிசத்தை வீழ்த்துவதற்கும் இந்தியா கூட்டணி வெல்வதற்கும் ஒன்று கூடி பாடுபடுவோம் என இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.